தமிழக அரசியல்ல ரஜினியோட அண்மைக்கால மூமெண்ட் பெரும் வலியை ஏற்படுத்தி பலரோட நெஞ்சு பகுதியில மூ தைலத்தை வச்சு தேய்ச்சாலும் வலி குறையுமாங்கிற டவுட்டை ஏற்படுத்திட்டு வருது. சுமார் ஒரு டசன் முக்கியஸ்தர்களும் சுமார் ஓராயிரம் கருத்து கந்தசாதிகளும் ரஜினியோட அரசியல் என்ட்ரிக்கு கருப்பு கொடி காட்டியும் கண்டபடி ஏசியும் அவங்க அவங்களோட வெறுப்பை காட்டிட்டு வராங்க. முக்கியமா கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்டக்காரரான சுபா உதயகுமார் ரஜினிக்கு எழுதியிருக்கிற கடிதத்தை கவனிக்க வேண்டியதா இருக்கு. தங்கர்பச்சான், வேல்முருகன், டைரக்டர் கௌதமன் போன்றவங்க அவங்க அவங்களோட கோபத்தை முகத்துல தேக்கி முள்ளு லேகியம் சாப்பிடுற எஃபெக்ட்ல அறிக்கையை வெளியிட்டுட்டு வராங்க. இந்த நிலையில தான் நடிகை கஸ்தூரியோட கிண்டல் வலைத்தளங்கள்ல முக்கியமான விவாத பொருளா ஆகியிருக்கு. போர் போர்னு கேட்டு போர் அடிக்குது அக்க போர்னு ட்விட்டர்ல ரஜினியோட பேச்சை குறித்து விமர்சித்திருக்காங்க அவங்க. நல்ல அரசியல் தலைவருக்கு இக்கட்டான நேரத்துல கூட சட்டுன்னு முடிவெடுக்கிற ஆற்றல் வேணும். வருவேனா மாட்டேனான்னு சொல்லவே வருஷ கணக்குல இழுத்தடிக்கிறாரு ரஜினின்னு ஓப்பன் கமெண்ட் போட்டு ரஜினியோட பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களை அழவிட்டுட்டு வராங்க Kasthuri. கூடிய சீக்கிரத்துல அரசியல்ல என்ட்ரி ஆகணுங்கிறது தான் கஸ்தூரியோட விருப்பம்னு அவர் நாடார் சமூகத்தை சேர்ந்தவருங்கிறதால அந்த சமூக பிரமுகர்களோட ஆதரவோடு தான் இந்த கருத்துக்களை எல்லாம் போல்டா வைக்கிறாருன்னு கிசுகிசுக்கப்படுது இந்த ஊர் உலகம். எடப்பாடி முதல்வர் ஆனதிலிருந்து தீபா மாதவன் கட்சி ஆரம்பிச்சது வரைக்கும் நாட்டுல நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத எத்தனையோ விஷயங்கள் நடந்துட்டு வருது. நம்ம Kasthuri போற காரிலும் சிவப்பு விளக்கு சுழலுனா அதை யாரால தடுக்க முடியும்?
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.